ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவதே எமது நோக்கம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் வீரசிங்க மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டின் நீண்ட காலமாக காணப்படும் லஞ்சம் ஊழல்வாதிகளை அப்புறப்படுத்துவதோடு புதிய இலங்கையை உருவாக்குவதே எனது இலக்கு. அதற்காக மக்கள் எங்களோடு அணிதிரண்டுள்ளனர். நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை, நாட்டு மக்களை கடனாளியாக்கவில்லை. நாட்டில் அரசியல் பொருளாதார மாற்றம் வேண்டும். நீங்கள் சரியான பாதையை தெரிவு செய்ய வேண்டும். நாட்டை கொள்ளையடித்தவர்களுக்கும் நாட்டை கடனாளியாக்கியவர்களுக்கும் தற்போது ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய சஜித் மற்றும் ரணில் பக்கமே உள்ளனர். இதை ஏன் கூறுகிறேன் என்றால், ராஜபக்ஷ நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள் என கூறிய ரணில் தரப்பினர் சிலர் ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பக்கமே உள்ளனர். அதேபோல் மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச குடும்பத்தின் ஊழல் மோசடிகளை மூடி மறைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கப்பட்டுள்ளார். இவருடன் தேர்தல் மோசடிகளை தடுப்போம் என கூறி வந்த ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பக்கத்தில் இருந்த சிலர் நாமல் ராஜபக்சவின் பக்கத்திற்கு சென்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக பார்ப்போமேயானால் நாமல், சஜித், ரணில் அணிகள் நாட்டை திருடி நாட்டை அழிவு பாதைக்கு இட்டுச் சென்ற நபர்களை உள்ளடக்கிய கூட்டமே பகுதி பகுதியாக மூவர் பக்கமும் பிரிந்து செல்கின்றனர். இவர்களால் நாட்டை அழித்தவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்கள் எதிர்பார்த்துள்ள மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்ற நிலையில் வடக்கு மக்களுக்கு இந்த மாற்றத்தை பங்கெடுக்க தயாராக இருக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
වංචා දූෂණේ නාස්තිය පිරි පරණ පාර රනිල් වික්‍රමසිංහත් එක්ක ඉන්නවා. අධිකරණයේ වැරදිකරුවන් වුණු ප්‍රසන්න රණතුංගලා, ඒ වගේම වංචා දූෂණ චෝදනා ලැබු මහින්දානන්දලා, රෝහිත අබේගුණවර්ධනලා, මහ බැංකුව කැඩුවා යයි චෝදනා ලැබු රනිල් වික්‍රමසිංහලා එක පැත්තක. සජිත් ප්‍රේමදාසක ඉන්නේ කවුද? මහා මාර්ග ඇමතිකම අරන් මහජන මුදල් හොරකම් කරා යයි කියලා චෝදනා ලැබෙන කිරියල්ල. මං දැක්කා ඊයේ පාර්ලිමේන්තුවේදී කිව්වා සුසිල් ප්‍රේමජයන්ත නාලක ගොඩ වගේ වංචා දූෂණ ගැන. සංස්කෘතික අරමුදලේ බිලියන ගණනක් නාස්ති කරපු සජිත් ප්‍රේමදාස. එහෙනම් තෝරගන්න ඕන මොකද්ද?
ஆகவே தேர்ந்தெடுக்க வேண்டியது எந்த பாதையை?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.